We Pushpanandam, Kovai Thada road Sivaji கல்லியில் எனது அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. அனைத்து சமூக மக்களுக்கு உதவும் பேரவையின் நிறுவன தலைவராக கடந்த பதினஞ்சு வருடமாக ஆரம்பித்து ஏழை மக்களுக்கு சட்ட உதவி, இலவச மரக்கன்றுகள், கண்காட்சி முகாம்கள் போன்ற நற்காரியங்களை செய்து வருகிறேன். வக்கீல் தொழிலும் செய்து வருகிறேன். கடந்த பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி அரசு விடுமுறை திருவள்ளுவர் தினமாகும். கோவை மாவட்ட ஆட்சியர் அன் அன்று கோவை மதுபா அரசு மதுபான கடையை திறக்கக்கூடாதென உத்தரவு போட்டுள்ளார். பத்திரிகைகளும் செய்தி வந்துள்ளது. அன்று குறிப்பாக கோவை மாவட்டத்தில் உள்ள சில போலி பத்திரிகையாளர்கள் விசிட்டிங் கார்டை காண்பித்து சம்மந்தப்பட்ட டாஸ்மார்க் பார் ஓனர்களிடம் விசிட்டிங் கார்டை கொடுத்து கையூட்டு பெற்றுள்ளார்கள். குறிப்பாக லஞ்சம் வாங்கிக் கொண்டு கடை நடத்துவதற்கு அனுமதித்துள்ளார்கள். முக்கிய தூண்களாக உள்ள பத்திரிகைக்காரர்கள் பாரை படம் எடுத்து அரசுக்கு தெரியப்படுத்தாமல் இவர்களே உடந்தையாக இருந்து வந்திருக்கிறார்கள். கோவை மாவட்டத்தில் கடந்த ஒரு வருடமாக போலி பத்திரிகைகள் நடமாட்டம் அதிகரித்து வருகிறது. வாகனங்களில் ஸ்டிக்கர் ஒட்டுகிறார்கள். பத்திரிகைகள் என்ற போர்வையில் சில அமைப்புகளை மிரட்டி பணம் வாங்கி பணம் வாங்கி குறுக்கு வழியில் சம்பாதித்து வருகிறார்கள் என தெரிவித்துக் கொள்கிறேன். இது சம்பந்தமாக இன்று கோவை மாவட்ட ஆட்சியரிடம் எனது அமைப்பின் சார்பாக நான் மனு கொடுக்க வந்துள்ளேன். மனுவை கொடுத்து ரசீதும் பெற்றுள்ளேன். கோவை மாவட்டத்தில் சுற்றித் திரியும் போலி நிருபர்களை கண்டறிந்து உரிய நடவடிக்கை எடுக்கும்படி தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கலெக்டர் என்ன சொன்னார் அதை பார்த்துட்டு?
கலெக்டர் இப்போ தான் பார்க்க போகிறாங்க மனு ரசீதோட.
ஆ, ஓகே. இப்போ அப்போ அப்படி அப்படிலாம் பிளாக்ல ஓட்டுறது கலெக்டருக்கு யாருக்கும் தெரியாதா?
இல்லை உள்ளூர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் இல்லை சார், உள்ளூர் அதிகாரி சப்போர்ட்டோட தான் இது நடக்குது.
அவங்களுக்கு தெரியாமல் தான் அது நடக்குதா?
ஏன்னா உள்ளூர் காவல்துறை அதிகாரிக்கு இன்ஸ்பெக்டர் தெரியாமல் இருக்காது. அப்புறம் சம்மந்தப்பட்ட மாவட்ட மேலாளர் டாஸ்மார்க் அவங்களுக்கும் தெரியும். என்னன்னு தெரியல. அவங்க அதிகாரிகளை கண்காணிக்கப்பட வேண்டியவர்கள் கண்டும் காணாமல் இருந்து கடையை ஓட்டுவதற்கு மறைமுகமாக சப்போர்ட் வருவார்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ வந்து கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கும் தெரிஞ்சு நடக்குது.
சார், உள்ளூர் போலீஸில் டாஸ்மாக்கு கள்ளத்தனமாக மதுவார்க்கு விற்கும்போது உள்ளூர் காவல் நிலைய ரோந்து போலீஸ் போகிறாங்க, அவங்களுக்கு தெரியாமல் இருக்குமா? இல்லை காவல் நிலைய ஆணையாளர் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாமல் இருக்குமா?
ஆமாம்.
ஆ உள்ளூர் அதிகாரிகள் சப்போர்ட்டுனால தான் கடை ஓடிட்டுருக்கு.
பத்திரிக்கையாளர் மட்டும் நீங்கள் இப்போ பத்திரிக்கையாளர் மட்டும் நீங்கள் சொல்கிற.